ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசாக என்னென்ன பரிசு தொகுப்புகள் வழங்கப்படும், ரொக்க பணம் எவ்வளவு, அதை பற்றின முக்கியமான அப்டேட் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். பொங்கல் என்பது தமிழர்களால் சிறப்பாக கொண்டாடப்படும் ஓர் அறுவடை பண்டிகையாகும். இது நமது கலாச்சாரத்தையும் பாரம்பரியத்தையும் பறைசாற்றும் ஒரு முக்கிய திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. அந்த வகையில் தமிழகத்தில் பொங்கல் பண்டிகையை அனைத்து தரப்பு மக்களும் சிறப்பாகவும் சந்தோஷமாகவும் கொண்டாடும் வகையில் ஆண்டுதோறும் தமிழகத்தில் உள்ள ரெண்டு புள்ளி ரெண்டு ஒன்று கோடி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பை தமிழக அரசு வழங்கி வருகிறது. தொடக்கத்தில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு அரை கிலோ பச்சை அரிசி, இருபது கிராம் பருப்பு, வெல்லம், ஏலக்காய், கரும்பு, முந்திரி, திராட்சை போன்றவை பொங்கல் பரிசாக வழங்கப்பட்டது. தொடர்ந்து இந்த திட்டம் விரிவடைந்து வருகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பொங்கல் பண்டிகையன்று என்னென்ன பொங்கல் பரிசு தொகுக்கும் என்ற எதிர்பார்ப்பு இப்போதே மக்கள் மத்தியில் ஏற்பட்டுள்ள நிலையில், வரவிருக்கும் பொங்கலுக்கு பரிசு தொகுப்புடன் களிமண்ணால் செய்யப்பட்ட ஒரு புதிய பானையும் புதிய அடுப்பையும் வழங்க வேண்டும் என கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மே மாதம் தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் இந்த முறை பொங்கல் பரிசு பெரிய அளவில் இருக்கும் என்ற எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில் அதிகரித்துள்ளது. கடந்த ஆட்சி காலத்தில் பொங்கல் பரிசு தொகுப்புடன் ஆயிரம் கொடுக்கப்பட்டு வந்த நிலையில் திமுக அரசு பொங்கல் பரிசுடன் ரொக்கப்பணம் வழங்குவதை நிறுத்தியது. இந்நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டாக இருப்பதால் இந்த முறை ரொக்கப்பணமும் சேர்த்து வழங்கப்படுமா என்ற விவாதம் எழுந்துள்ளது. ஏற்கனவே பொங்கலுக்கு ஐயாயிரம் ரூபாய் பரிசுத்தொகை அலங் வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் வந்துட்டு இருக்கிற நிலையில் இதற்கான முக்கியமான அறிவிப்பும் கூடிய விரைவில் வெளியாகலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது.